ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் கடந்த சில நிகழ்ச்சிகளாகவே எந்தெந்த ராசி எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த வயசுல யோகம் வருது அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து கடக ராசியை கால புருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக விளங்கக்கூடிய கடக ராசியை பொறுத்தளவுக்கு எந்த வயசுல யோகம் வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே கலிகாலத்தில் கூட மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசியாக கடக ராசியை கடக லக்கணத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி சிறப்புள்ள கடகராசியை சேர்ந்தவங்க நிறைய பேர் நொந்து நூலாய் இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்படி உள்ளவர்களுக்கு ஒரு குரு பயிற்சியோ ஒரு சனி பயிற்சியோ ஒரு புத்தாண்டு பலனோ அல்லது தமிழ் புத்தாண்டு பலனோ அல்லது ராகு கேது பயிற்சியோ கொடுக்க முடியாத மகிழ்ச்சிகளை உங்களுடைய ஜாதகத்தில் எந்த வயசுல வளர்ச்சி அல்லது எவ்வப்பொழுது மகிழ்ச்சி அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் ஜாதகம் பார்க்க முடியாதவங்க கூட கடக ராசி கடக லக்கணத்துக்கு சேர்ந்தவங்க கலிகாலத்தில் கூட மிகப்பெரிய சிறப்புகளை சந்திக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி கடக லக்கணத்தை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் எந்த வயசுல வர்றாரோ அந்த வயசு உங்களுக்கு மிகப்பெரிய பொன்னான காலம், பொற்காலம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். அதாவது சந்திர பகவானுடைய திசா அப்படிங்கிறது பத்து வருஷம். இந்த பத்து வருஷம் திசா நடத்துகிற இந்த சந்திர பகவான் பொத்தாம் பொதுவான வாழ்க்கையிலிருந்து போற்றுதலுக்குண்டான வாழ்க்கையை நிச்சயமாகவே கொடுக்கிறார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கலிகாலத்துக்கு கடகராசி நல்ல ராசி, சிறப்பான ராசின்னு நான் சொல்லியிருந்தால் கூட நிறைய பேர் அந்தரத்தில் தொங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது மோசமான கடுமையான விளைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது சோகமான விஷயம். அந்த மாதிரி அந்தரத்தில் தொங்கக்கூடிய உங்களுக்கு கூட இந்த சந்திர திசை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசை வரக்கூடிய காலங்களில் அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது, எந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி யோகம் அப்படின்னு அமைப்பு இருக்கும், அல்லது யோக பங்கம்னு இருந்துகிட்டு இருக்கும். கடகராசியை பொறுத்தளவுக்கு ஜாதகம் பார்க்கலாமே உறுதியாக சொல்ல முடியும். கடகராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சந்திர திசை வரக்கூடிய காலங்களில் கடல் கடந்து புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அப்படி இருந்து கூட இந்த மாதிரி புகழ் கிடைக்காம நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில சாதாரண வாழ்க்கையை கூட நடத்த முடியாம சங்கடப்படுகிறீங்க, கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறது உண்மை. அது எதனால? உங்களுடைய சுய ஜாதகத்தை, அதாவது பிறந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சந்திர பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறத விட அதற்கு நேர் எரி எதிர்மறையாக அம்சம் நவாம்சம் திரேகான பாவக சஷ்டியாம்ச திரிசாம்ச நிலைகளில் இதே சந்திர பகவான் எந்த அம்சம் எந்த மாதிரியான அந்தரம் வாங்கி வந்திருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான யோக பல பலன்களை கணிச்சு அதற்கு தகுந்த வழிபாடுகளை நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமான நிதர்சனமான யோகத்தை யாராக இருந்தாலும் அடைய முடியும் அப்படிங்கிறது ஆன்மீக விதி ஒன்று. இதே மாதிரி கடக ராசியை பொறுத்தளவுக்கு சந்திர பகவான் மட்டுமல்ல, சூரிய பகவான் நவ கிரகங்களிலேயே ராஜ கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகார கிரகமாக விளங்கக்கூடிய, அரசியல் கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுத்துறாரு அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் வந்துட்டு இருக்குது. இப்ப சந்திர பகவானுக்கு பத்து வருஷம் ஆதிபத்தியம் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி சூரிய பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் ஆறு வருட ஆதிபத்தியம் மட்டும்தான் உண்டு. அந்த வகையில் வெறும் ஆறே வருஷத்துல இந்த சூரிய பகவான் அறுபது வருஷங்களுக்கு உண்டான பொன்னான அதிர்ஷ்டங்களை நன்றாகவே வழங்கக்கூடிய பாக்கியத்தில் நிச்சயமா இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில பேருக்கு சூரிய திசை வரக்கூடிய காலங்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அரசியலில் அல்லது அரசாங்கத்தில் சாதிக்கக்கூடிய நீங்கள் அதே அரசியலில் வந்து தேவையில்லாமல் கைகட்டி நிற்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அது உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த சூரிய திசை வரும் பொழுது எப்படி பார்த்தாலும் நல்லது பண்ணும். உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை ஆரம்பத்தில் வந்து படிப்பினையாக கொடுத்தால் கூட அதற்கு அர்த்தம் இந்த சூரிய பகவான் ஆறு வருஷம் திசை நடத்துவார் இல்லையா, அதில் முதல் மூன்று வருஷம் படிப்பினையை கொடுத்தால் கூட ஒரு சில ஜாதகத்துக்கு இரண்டாவது மூன்று வருஷம் பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது மூன்று வருஷத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பாரு, கொடுத்தேதான் தீருவார் அப்படிங்கிறது உண்மை. ஆக இந்த முதல் மூன்று வருஷம் படிப்பினை இல்லாமல் கொடுப்பினை கிடைக்கணும் அப்படின்னா அது உங்க ஜாதகத்தை பார்த்து அதற்கான வழிபாடுகளை வச்சுக்க முடியும். அதற்குண்டான வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட நீங்க கூகுளில் யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணீங்கன்னா விரிவாக விளக்கமாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Doctor K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா?
தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.